நல்லா இருக்கேன் தில்சன், நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம சிவசங்கரி. ரகுபதி அண்ணா எப்படி டைப், ரகுபதி அண்ணா எப்படி டைப் போடுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம தில்சன் ப்ரோ கேட்குறாங்க. மூங்கில் மரம் இருக்கும் தங்கச்சி, அதுவும் புல் வகை இனம்தான் தங்கச்சி. ஓகே, நான் அது தெரியும் யோசித்தேன். நான் புல்லாங்குழல் தான் நான் யோசித்தேன். பார்த்தேன், யோசிச்சு பார்த்தப்ப அதுதான் உயரமாக எனக்கு தெரிஞ்சுச்சு. ஆனால் புல்லாங்குழல் தான் யோசிச்சேன். ஆனால் நான் சொல்லலை, அது தப்பாக போச்சுன்னு வச்சுக்கவேன். அவ்வளோ அதுக்கு இல்லை அப்படிம்பாரு அந்த அண்ணா. நல்லா இருக்கேன் சிவசங்கரி அப்படின்னு சொல்கிறாங்க தில்சன் ப்ரோ. கேமே என்ன மொறப்பு, எம்ஆர் ப்ரோ என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க சிவா சிஸ்டர். தில் சகோ எனக்கே தெரியாது, ரெகுலர் லைவ் போட டைம் தான் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரகு அண்ணா. எனக்கு கேள்வி கேளுங்க சொல்கிறேன்னு சொல்லி தில்சன் ப்ரோ சொல்கிறாங்க. யாரை கேட்க சொல்கிறீங்க? என்ன கேள்வி கேட்கணும்? கேள்வி கேளுங்க தில்சன் ப்ரோ கிட்ட, யாராக இருந்தாலும் நேம் மென்ஷன் பண்ணி கேளுங்க. பப்பாளி ஜூஸ் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வசந்த தம்பி. செம்மரம் ஆயுட்காலம் எவ்வளவு? செம்மரம் அது எனக்கு தெரியாதண்ணே, நானும் லைவ் போடணும் ரகுபதி அண்ணா சொல்கிறாங்க. நீங்கள் லைவ் போடணுமா தில்சன்? ஓகே போடுங்க. ஹாய் காயு, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஹாய் அண்ணா, சங்கர் அண்ணா, welcome to my live. வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டுடே என்ன ஸ்பெஷல்? டுடேனா காலையில் செஞ்சது கேட்கல, நைட்டுக்கு என்ன டிஃபன்? அக்கா என்ன பண்ணுறாங்க? அக்கா நல்லா இருக்காங்களே? தில்சன் நீங்கள் லைவ் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி சிவ சிஸ்டர் கேட்குறாங்க. லைக்கு வணக்கம் தில்சன் ப்ரோ, இரவு வணக்கம் சொல்கிறாங்க நம்ம சங்கர் அண்ணா. இந்தி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா ரகுபதி அண்ணான்னு கேட்குறாங்க நம்ம தில்சன் ப்ரோ. சிவா சகோ எனது சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க சிவா சிஸ்டர். போய் போடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க தில்சன் ப்ரோ. ஓகே தில்சன் சொல்கிறாங்க. வணக்கம் சங்கர் அண்ணா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி தில்சன் ப்ரோ கேட்குறாங்க. யாராவது விடுகதை இருந்தால் சொல்லி என் தங்கச்சிக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க, என் தங்கச்சிக்கு தெரியலைன்னா இந்த அண்ணன் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம தேவராஜ் அண்ணா, நித்யராஜ் அண்ணா சொல்கிறாங்க. தில்சன் சகோ உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி ரகுபதி அண்ணா கேட்குறாங்க. ஹாய் பிரியாக்கா, ஹாய் ஹாய் ஹாய், வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பிரியாக்கா? வீட்டில் அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா? தம்பி என்ன பண்ணுறான்? அண்ணா என்ன பண்ணுறாங்க? நீங்கள் இன்ஸ்டால் இருக்கீங்களா சிவசங்கரின்னு சொல்லி நம்ம தில்சன் ப்ரோ கேட்குறாங்க. நலம் நலமறியா அவள் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணா பாடுறாங்க. சாப்பிட்டாச்சாமா? இன்னும் இல்லை அக்கா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா? நோ தில்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்துட்டேன் கேமு, போயிட்டு வந்துட்டியா? அனீஸ் அக்கா வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ரகுபதி அண்ணா. அக்கா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க தோசை. அப்படியா அண்ணா? நான் இனிமேல் தான் தோசை ஊற்றணும். சாப்பாடு இருக்குது, சாம்பார் அண்ணா நைட்டுக்கு. ஹாய் பிரியா அக்கா சொல்கிறாங்க நம்ம தமிழ் கிங்கு. சாப்பிட்டீங்களா பிரியா அக்கான்னு சொல்கிறாங்க தமிழ் கிங்கு. தில்சன் ப்ரோ அப்போ எப்படி பேசுறது சிவசங்கரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். எருவோ வணக்கம்டா. எனது எருவோ வணக்கம் தாவா? பிரியாக்கா குட் மார்னிங் சொல்கிறாங்க நம்ம சிஸ்டரு. ஃபைண்டா ஆல் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பிரியாக்கா. பிரியாக்கா இனிய காலை வணக்கம். இப்படிக்கு விவசாயி ரகுபதி யூடியூபர் சொல்கிறாங்க. யார்கிட்ட பேசணும் தில்சன் அப்படின்னு சொல்லி நம்ம சிவா யோசிக்கிறாங்க. ஹாய் வசந்த் குட் மார்னிங்மா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பிரியாக்கா. ஓகே பாய் சொல்கிறாங்க நம்ம கேம் கடை. எங்கடா போனேன்? ஹாய் ரகுபதி ப்ரோ அப்படின்னு சொல்லி நம்ம பிரியாக்கா சொல்கிறாங்க. 63 போட்டேன்மா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கோமதி அம்மா. அம்மா வணக்கம், எங்கிட்ட கேள்வி கேளுங்கள் நான் சொல்கிறேன்னு சொல்லி நம்ம தில்சன் ப்ரோ சொல்கிறாங்க. எங்கே போனம்மா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கே போனேன், நான் இங்கே தான் இருக்கிறேன். கோமதி அக்கா இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ரகுபதி அண்ணா. ரகுபதி என்ன சொல்கிறாங்க? பொறுமையாக படிங்க. படிச்சிட்டேன் அவ்வளோதான். அப்புறம் கமெண்ட் நிறையா வந்துச்சுன்னா நீ என்ன சொல்லுவ? உடனே ரெட் கார்டை தூக்கி காமிச்சிருவேன், ஸ்லோ ரீடிங் அப்படின்ட்டு. ரகு வணக்கம்ப்பா. ரகு வணக்கம்ப்பா அம்மா சொல்கிறாங்க. கேம் கடை என்ன சிரிப்பு, பப்பாளி சிரிக்கிறாங்க, சிவசங்கர் சிரிக்கிறாங்க. பப்பாளி நீங்கள் தம்பியா தங்கச்சியா தெரியல சொல்லுங்கப்பா, தயவு செஞ்சு பேர் வச்சுட்டு வாங்கப்பா, கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. நித்யராஜானா அந்த பொண்ணு பேர் வந்து சசி. அந்த பொண்ணு பேர் சசி. பொண்ணு தான் பப்பாளி, பையன் கிடையாது. ரோபோட் மாதிரி படிக்கிறீங்க அக்கா. ரோபோட் மாதிரி படிக்கிறேனா? சரி நாளைக்கு போடுவேன் பாருங்க அப்படி சொல்றாங்க தில்சன் ப்ரோ. அக்கா வாய் வலிக்கும் எப்போ? என்னது அக்கா வாய் வலிக்கும் அக்கா வாய் வலிக்கும் அப்பவா? ஓகே. தில்சன் சகோ செம்பருத்தி ஆயுட்காலம் எவ்வளவு?